அருந்து கிடந்த மின்சார ஒயரை மிதித்து உயிரிழந்த பெண்ணுக்கு மின்வாரியம் ஊழியர்கள் மீது நடவடிக்கை எடுத்து முதலமைச்சர் நிவாரணம் வழங்க வேண்டும் என விழுப்புரம் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு. விழுப்புரம் அருகே கொய்யாப்பாக்கம் கிராமத்தைச் சேர்ந்தவர் விக்னேஷ், வயது 29. இவர் தனியார் நிறுவனத்தின் மூலம் ரயில் பெட்டிகள் சுத்தம் செய்யும் ஒப்பந்த ஊழியராக பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில் விழுப்புரம் மேலமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த பொன்னுசாமி மகள் கலைவாணி என்பவரை கடந்த 9 ஆண்டுகளுக்கு முன்பு காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இந்த நிலையில் இவர்களுக்கு 3 பிள்ளைகள் உள்ளன. இந்த நிலையில் விக்னேஷ் மனைவி கடந்த 23ஆம் தேதி எருமனந்தாங்கல் கிராமத்திற்கு காராமணி பயிர் அறுவடை செய்து எடுப்பதற்காக சென்றனர். அப்பொழுது அங்கு தண்ணீர் குடிக்க சென்ற கலைவாணி கரும்பு தோட்டத்திற்குள் அருந்து கிடந்த மின்சார ஒயரை மிதித்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதனால் மின்சாரத்துறை மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் தமிழக முதலமைச்சர் நிவாரண நிதியிலிருந்து உயிரிழந்த பெண்ணுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என விக்னேஷ் தனது 3 குழந்தைகளுடன் குடும்பத்துடன் இன்று விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்து புகார் மனு அளித்தனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. 7 green news செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் எஸ். கலைக்குமார்.
Slow slow.
நான் விழுப்புரம் மாவட்டம் பொய்யப்பா கிராமம். என் பேர் விக்னேஷ். இதுமாரி எங்கள் வீட்டம்மா வந்து கொல்லி வேலைக்கு போனாங்கன்னா, கொல்லி வேலைக்கு போயிட்டு பக்கத்து கொல்லியில் வந்து மின் கம்பி இறந்து விழுந்துச்சு. அதை வந்து கரண்ட் ஷாக் அடிச்சு இறந்துட்டாங்க. வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு 8:30 மணி இருக்கும் இறந்துட்டாங்க அவங்க. இதுமாரி எனக்கு 3 பசங்க, பையன் 3, மூணுமே எல்லாம் சின்ன பசங்க. எனக்கு வந்து கவர்மெண்ட்லேருந்து எதனா ஒரு உதவி செய்யணும்னு சொல்லிட்டு இந்த கோரிக்கையோடு வந்திருக்கிறேன் கலெக்டர் ஆஃபீஸுக்கு.
ஈபிக்காரங்க என்ன சொன்னாங்க?
ஈபிக்காரங்களுக்கு வந்து இது பண்ணி கேட்டதுக்கு அவங்க என்னன்றாங்கன்னா, நாங்கள் கவனக்குறைவில் விட்டோன்றாங்க அவங்க. அதை கேட்டதுக்கு ஈபிக்காரங்க அலட்சியத்தினால எங்கள் வீட்டம்மா உயிர் இழந்து விட்டது.
உங்கள் வீட்டுக்காரங்க பேர்?
கலைவாணி. விக்னேஷ்ண்ணா. பையன் பேர் வந்து காவேஷ் கவின், சித்திரவாணன், சித்திரவளவன்.